அன்புள்ள நேயர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். வருகின்ற 30ஆம் தேதி டிசம்பர் 30 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்ன விசேஷம் என்று சொன்னால், அன்னைக்கு தான் வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசிக்கு என்ன விசேஷம் என்று பார்க்கணும். 24 ஏகாதசியிலேயே ஒவ்வொரு ஏகாதசியினுடைய நோக்கம் என்ன? நம்ம இந்த உலகத்தில் நல்லபடியாக வாழ்ந்து இந்த உலக வாழ்க்கையை நீத்த பின் பெருமாள் வசிக்கக்கூடிய அந்த வைகுந்தத்துக்கு போய் போக வேண்டும் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையினுடைய நோக்கம். அந்த வைகுந்தத்தினுடைய பெயர்லேயே வைகுண்ட வாசல் திறக்கக்கூடிய ஒரு ஏகாதசி தான் இந்த வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கு மகாலட்சுமியினுடைய பரணி நட்சத்திரம் அசுவனி ரொம்ப விடிய காலையிலே முடிந்து ஏகாதசி இந்த பரமபத வாசல் திறக்கின்ற பொழுது பரணி நட்சத்திரம் இருக்குது. காலையில் 4:30 4:45 பரமபதம் திறக்குது இல்லையா? அப்போ அன்னைக்கு பரணி நட்சத்திரம் இருக்குது. மார்கழி மாதத்தில் 15வது நாள் அது. இந்த மார்கழி மாதத்தில் தான் சிவனுக்குரிய ஆருத்ரா தரிசனம் வருகிறது, பெருமாளுக்குரிய வைகுண்ட ஏகாதசி திருநாள் வருகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு நிறைய கதைகள் இருக்குது. அதில் ஒரு கதை என்ன, மது கைடவர்கள் அப்படின்னுட்டு ரெண்டு அசுரர்கள் இந்த உலகத்தை நலிந்து கொண்டிருந்த பொழுது பெருமாள் ஹயக்ரீவ அவதாரம் எடுத்து அவர்களை வதம் செய்கின்ற பொழுது அவர்கள் ஒரு வரம் கேட்டார்கள். அசுரர்களாக இருந்தாலும் கடைசி நேரத்திலே அவர்களுக்கு நல்ல புத்தி வந்து, பெருமாளே எங்களுக்கு நீ வைகுந்தர் வாசல் தர வேண்டும், வைகுந்த பதவி தர வேண்டும் என்று வரம் கேட்டார்கள். அப்போ பெருமாள் சொன்னார், வர்ற சுக்லபட்ச ஏகாதேசி, அதாவது மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதேசி என்று உங்களுக்கு நான் வைகுந்த பதவியை தருவேன், நீங்கள் அன்றைக்கு வைகுந்தம் வரலாம், உங்களுக்காகவே அந்த வைகுந்த துவாரம் திறந்திருக்கும் அப்படின்னுட்டு ஒரு உறுதிமொழி தந்தார். அந்த உறுதிமொழிக்கு தகுந்த மாதிரி மார்கழி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறை நாளிலே வைகுந்த வாசலை, வடக்கு வாசலை திறந்து வைத்து அந்த வழியாக இவர்களுக்கு மோட்சம் தந்தார் அப்படிங்கிறது ஒரு கதை. அது மட்டும் கிடையாது, அன்னைக்கு பெருமாள் கூடுதலாக ஒரு உறுதிமொழியை தந்தாராம். இந்த மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசியை யாரெல்லாம் விரதம் இருந்து பெருமாள் கோயிலிலே இந்த வடக்கு வாசல் வழியாக அந்த பெருமாளோடு சேர்ந்து போய் தரிசனம் பண்ணுகின்றார்களோ அவர்களுக்கும் வைகுந்த பதவியை நான் தருகிறேன் என்று சொன்னாராம். விரதங்களிலே ஏகாதசி விரதம் உயர்ந்தது. ஒவ்வொரு மாதத்திலே வருகின்ற ஏகாதசி விரதமும் உயர்ந்தது தான். ஆனால் மார்கழி மாத ஏகாதசிக்கு மட்டும் முக்கோடி ஏகாதசி அப்படின்னுட்டு பேர், வைகுண்ட ஏகாதசி அப்படின்னுட்டு பேர், சொர்க்க ஏகாதசி. இந்த வாசலை சொர்க்க வாசல்னு சொல்லுவாங்க. சொர்க்க வாசல் அப்படி என்பதாலே அது வைகுண்ட வாசல் தான். ஏன்னா ஒரு ஆத்மாவுக்கு எது சொர்க்கம்னு சொன்னால் பெருமாளோட இருக்கிறது தான் சொர்க்கம். அந்த பெருமாளோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் வைகுண்ட ஏகாதசி நிலை அப்படிங்கிறது. இந்த வைகுண்ட ஏகாதசியை எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படியெல்லாம் சாஸ்திரத்திலே சில விஷயங்களெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாகவே தசமியிலேருந்தே விரதத்தை ஆரம்பிக்கணும். தசமின்னா திங்கக்கிழமை மத்தியானத்துக்கு மேலே விரதத்தை ஆரம்பித்து திங்கக்கிழமை முழுக்க விரதம் இருந்து மத்தியானம் சாப்பிட்டணும், சாப்பிட்டுட்டு சாயங்காலம் ஏதோ பால் பழம் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கணும். அப்படியே இருந்தோம்னா விடிய காலையில் வைகுண்ட வாசல் திறக்கும் எல்லா கோயில்லையும், அல்லது வைகுண்ட வாசல் சில கோயிலில் இருக்காது, அதனால் பரவாயில்லை. அந்த கருவறையே நமக்கு வைகுந்தம் தான். அங்கே போய் பெருமாளை சேவிக்கணும். அந்த பெருமாளை சேவிச்சுட்டு வந்து அன்னைக்கு முழுக்க விரதம் இருக்க வேண்டும். அன்று இரவு எம்பெருமானை குறித்த கதைகள், பக்தி பாராயணங்கள், ஸ்தோத்திரங்கள் இவற்றையெல்லாம் பாடி அடுத்த நாள் துவாதசி பிறக்குது இல்லையா, அந்த துவாதசி அன்னைக்கு பாரணை பண்ணி விரதத்தை முடிக்கணும். பாரணைங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. பாரணைங்கிறது பலவிதமான என்ன காய்கறிகளுடன் நல்ல அருமையான சாத்வீகமான ஒரு உணவை சமைத்து அதை நிவேதனமாக பெருமாளுக்கு கண்டருளை பண்ணிவிட்டு யாராவது ஒரு பிரம்மச்சாரிக்கு அந்த உணவை அளித்துவிட்டு அதை இறைவனுடைய திருப்பெயரை சொல்லி சாப்பிட்டு அந்த விரதத்தை நிறைவு செய்வதற்குத்தான் துவாதசி பாரணை என்று பெயர். அந்த துவாதசியில் ரொம்ப முக்கியமாக சாப்பிட வேண்டிய பதார்த்தங்கள் நிட்டு சில விஷயங்களை நம்முடைய பெரியவர்கள் கொடுத்துருக்கிறார்கள். அன்னைக்கு சமையலில் அவசியம் இருக்க வேண்டியது என்ன, அகத்திக்கீரை கட்டாயமாக இருக்கணும். இந்த அகத்திக்கீரைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்குது. அது குடலிலே இருக்கிற புண்ணையெல்லாம் ஆற்றிவிடும். அதே மாதிரி சுண்டைக்காய், இந்த சுண்டைக்காய்ங்கிறது உடல் ஆரோக்கியத்துக்கு மிக மிக முக்கியமான ஒரு உணவு. அதே மாதிரி நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காய் என்பது மகாலட்சுமிக்குரிய ஒரு உணவு. நம்ம மகாலட்சுமி நெல்லிக்காயில் வந்து வாசம் பண்ணுறான்னுட்டு அர்த்தம். அதை பிரசாதமாக நம்ம எடுத்துக்கணும். நிச்சயமாக சாப்பிட வேண்டியது, வேறு எந்த காய்கறி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சாப்பிட வேண்டியது அகத்திக்கீரை, சுண்டைக்காய், நெல்லிக்காய். அப்போது சாப்பிடக்கூடாதுன்னுட்டு சில பதார்த்தங்கள் இருக்குது. மற்ற நாளில் சாப்பிட்லாம், ஆனால் துவாதசியில் சேர்த்துக்கக்கூடாது. குறிப்பாக இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்து வரக்கூடிய துவாதசியில் கட்டாயமாக சேர்த்துக்கக்கூடாது. அப்படி சேர்க்கக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக ஒரு பூஜைக்கு நம்ம வச்சு படைக்கக்கூடிய பழம் எது? வாழைப்பழம் தான் படைப்போம் இல்லையா? வாழை இலையில் வச்சு படைப்போம். ஆனால் அன்னைக்கு மட்டும் துவாதசியில் மட்டும் கட்டாயமாக நம்ம வாழை இலையை பயன்படுத்தக்கூடாது, வாழை பூவை பயன்படுத்தக்கூடாது, வாழை தண்டு பயன்படுத்தக்கூடாது, வாழை பழம் பயன்படுத்தக்கூடாது, வாழையோடு தொடர்புடைய எதையும் பயன்படுத்தக்கூடாது. அப்போ எதில் தான் சாப்பாடு சாப்பிட்றது, எதில் தான் பிரசாதம் சாப்பிட்றதுன்னா, பாக்கு மட்டை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தட்டில் சாப்பிட்லாம். புரச இலையை சேர்த்து வச்சு சாப்பிட்லாம், அது பின்னி வச்சு ஒரு இலையாக வச்சு சாப்பிட்லாம். தாமரை இலையில சாப்பிட்லாம். வாழை இலையை அன்று பயன்படுத்தக்கூடாது. மற்ற விரத நாட்களிலே பயன்படுத்தலாம், ஆனால் துவாதசி பாரணையிலே பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி கத்தரிக்காய், புடலங்காய், பாகற்காய் இவற்றையெல்லாம் அன்றைக்கு சமையலிலே சேர்ப்பது வழக்கமில்லை. அன்னைக்கு யாராவது ஒரு பிரம்மச்சாரிக்கு ஒரு அதிதி பூஜை பண்ணிவிட்டுத்தான் நம்ம என்ன பண்ணணும், அந்த துவாதசி பாரணையை பண்ணணும். ஏகாதசி விரதம் எவ்வளவு முக்கியமோ அதை போல் துவாதசி பாரணை முக்கியம். அன்னைக்கு முன்கூட்டியே அந்த துளசியை வச்சுக்கிட்டு அன்னைக்கு துளசியால் எம்பெருமானை அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி அன்றைக்கு விரதம் இருந்து பகவானையே நினைத்து பகவானுடைய ஸ்தோத்திரங்களை பாடி இந்த வைகுண்ட ஏகாதசி கிடைத்தற்கரிய ஏகாதசி. இந்த ஒரு ஏகாதசி விரதம் என்பது மிச்சம் எல்லா ஏகாதசி விரதத்தையும் போட்டு ஒன்றா செஞ்சால் என்ன பலன் வருமோ அந்த பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய ஏகாதசி. அது பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மற்ற எல்லா ஏகாதசியிலையும் பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடக்கும், புறப்பாடெல்லாம் நடக்கும். ஆனால் வைகுண்ட ஏகாதசிங்கிறது திருவரங்கத்தில் பார்த்தீங்கன்னா விழாக்கோலம் இல்லையா, பெரிய திருநாள்ன்னுட்டுல சொல்கிறாங்க. அப்போ பெரிய திருநாளுக்குரிய ஏகாதசி என்பது ரொம்ப அற்புதமான ஏகாதசி. அந்த ஏகாதசி இந்த மார்கழி மாதத்திலே வருகிறது. மார்கழி 15 30ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திங்கட்கிழமை மதியத்துக்கு மேலே நீங்கள் அந்த விரதத்தை தொடங்கி செவ்வாய்க்கிழமை முழுக்க உபவாசம் இருந்து புதன்கிழமை அதிகாலையிலே துவாதசி பாரணை பண்ணணும். பண்ணிட்டோம்னா இந்த ஏகாதசி விரதம் பூர்த்தி ஆகிவிட்டது என்ற அர்த்தம். ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு இந்த ஏகாதசி விரதம் என்பது. அந்த வாய்ப்பினை நாம் பயன்படுத்தி கொண்டு அந்த எம்பெருமானுடைய திருவருளுக்கு நாம் பாத்திரர்களாக வேண்டும்.